இறைத்தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மெஹராஜ் பயணத்தின் போது நடைபெற்ற நிகழ்வுகள் பற்றி விசாரித்தார்கள். அப்போது அன்னலார் அவர்கள் கூறினார்கள், மெஹராஜ் தினத்தின் போது நான் ஏழாவது வானை சென்றடைந்தேன். அப்போது நான் எனக்கு மேலாக இடியின் சப்தத்தையும் மின்னலின் ஒளி வேகத்தையும் கண்டேன். அப்போது நான் அங்கு ஒரு சில மனிதர்களை கண்டேன். அவர்களுடைய வயிற்றுப்பகுதி பெரிய வீட்டளவு இருந்தது. அவர்களுடைய வயிற்றுக்குள் பாம்புகள் நெளிந்து கொண்டிருப்பதை நான் கண்டேன் என்று அன்னலார் அவர்கள் கூறினார்கள். பிறகு இவர்களை பற்றி ஹஜ்ரத் ஜிப்ரேல் அலைவசல்லம் அவர்களிடம் இவர்கள் யார் என்று நான் கேட்டேன். அதற்கு ஹஜ்ரத் ஜிப்ரேல் அலைவசல்லம் அவர்கள் கூறினார்கள், இவர்கள் வட்டி வாங்கி சாப்பிட்டவர்கள், வட்டியிலேயே வாழ்ந்தவர்கள் என்று அவர்கள் கூறினார்கள்.